எனக்கு அவர் என்ன மனப்பான்மையில் பழனிசாமி திருந்துவாருங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லவே இல்லை. அதனால தான் நான் சொல்கிறேன், பழனிசாமி இன்றைக்கு ரெட்டை இலையை கையகப்படுத்தி வச்சிருக்காரு. அம்மாவுடைய கட்சியை இவர் அவர்களை கபலீகரம் செய்து வைத்திருக்கிறார். அவர்கிட்ட ரெட்டை இலை இருக்கிற காரணத்தினால நீங்கள் ஏமாந்துட்டு இருந்தீங்கன்னா, அவருக்கு காவடி தூக்குனீங்கன்னா இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு அவர் அம்மாவுடைய கட்சிக்கு முடிவுரை எழுதி விடுவார்னு சொல்கிறேன். ஏன்னா அவர் சுயநலத்தில் தான் அவர் அந்த கட்சியை பயன்படுத்துகிறார், வணிக ரீதியாக பயன்படுத்துகிறார், அது வியாபார நோக்கத்தோடு பயன்படுத்துகிறார். ஏன்னா நாலு வருஷம் அவர் ஆட்சியில் இருந்தப்ப செய்த முறைகேடுகள், ஊழல்கள்லாம் இன்றைக்கி பல மந்திரிகள் மீது தான் வழக்காக மாறி இருக்கே தவிர பழனிசாமி இன்றைய வரை தப்பித்து வருவதற்கு காரணமே திமுகவோட ஒரு கள்ள கூட்டணி வைத்துக்கொண்டு திமுக தேர்தல்களில் வெற்றி பெறுவதற்காக தனியாக போட்டியிட வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தோடு அவர் செயல்படுறாரு. இருபத்தி ஆறு வரை அதை செய்து கொடுக்கணும்னு பார்க்குறாரு. அதுக்கப்புறம் கட்சி இருந்தா என்ன அழிஞ்சா என்ன அப்படிங்கிற எண்ணத்தில் அவர் இருக்காருங்கிறது தான் உண்மை.
தேர்தல் வியூக வகுப்பாளர் நீங்க எதுவும் தனியா வைக்கிறீங்களா உங்க கூட்டணி சார்பில் இல்ல தனியா?
இல்லை, அதை பற்றி எங்கள் கூட்டணி இல்லை முக்கியமான கட்சி தலைவர்களோட பேசிகிட்டு இருக்கோம். வாய்ப்பு இருக்கிறது.
வந்து வர மார்ச் மாதத்துல இருந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்காரு. நீங்க அடிக்கடி சொல்றீங்க திமுகவை வந்து ஜெயிக்கணும் அப்படின்னா எல்லா கட்சியும் ஒரு அணியில திரளணும் அப்படின்னு. தமிழக வெற்றி கழகத்தோட இந்த கூட்டணி தொடர்பா பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்துறீங்க. அடுத்து இது தொடர்பா எதுவும் நகர்வுகள்?
இந்த கூட்டம் எங்கள் கட்சியோடைய செயல்பாடுகள், வளர்ச்சிக்கு வளர்ச்சி பணிகள் குறித்த கூட்டம். இது மாதிரி ஊடகத்தை சேர்ந்த நண்பர்கள் கேட்குறப்ப நான் சொல்கின்ற கருத்து தான் அது. ஏதோ அன்றைய ஒரு நாளைக்காக சொல்கிற கருத்து இல்லை. எங்கள் பொதுவாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் கருத்தை அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஓரணியில் திரண்டு, அதுக்காக ஒரே கட்சியாக இருக்கணும்னு அவசியம் கூட கிடையாது, ஓரணியில் திரண்டு இன்றைய சூழ்நிலையில் இந்த பணபலம் மிக்க ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற திமுக என்கிற தீய சக்தியை வெல்ல வெல்லணும்னா தேசிய ஜனநாயக கூட்டணி தான் அதற்கு சரியான ஒரு தீர்வாக இருக்க முடியும். அதில் திமுகவை தொடர்ந்து ஆட்சியில் விடக்கூடாது என்று நினைக்கிற அனைத்து கட்சிகளுமே, நான் இந்த ஒரு ஒரு எந்த கட்சியுமே குறிப்பிட்டு சொல்லவில்லை, அனைத்து கட்சிகளுமே தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவாக இருக்க வேண்டும் என்பதுதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் கருத்து. அதை தான் நான் சொல்றேனே தவிர எந்த கட்சியோடையும் நான் தொடர்பு கொள்ளவில்லை.